ஆடி வெள்ளி மாதத்தை முன்னிட்டு உடையார்பாளையம் காந்தி நகரில் மாரியம்மனுக்கு பக்தர் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் காந்தி நகர் அய்யனார்குளம் கீழ்கரை கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் மாரியம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி வெள்ளிக்கிழமை பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் இன்று ஆடி மாதத்தை முன்னிட்டு உடையார்பாளையம் காந்தி நகரில் சேர்ந்த சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் என சுமார் 40க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனுக்கு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் வேண்டுதல்கள் வைத்திருந்த பக்தர்கள் அய்யனார்குளம் ஏரிக்கரையிலிருந்து சக்தி கரகம் சூடிக்கப்பட்டு வேண்டுதல்கள் வைத்திருந்த பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து வேண்டுதலுக்காக அக்னி சட்டி மற்றும் அலகு குத்தி பால் குடங்களை சுமந்தபடி மேளதாளத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக பால் குடத்தை எடுத்து வந்தனர். இதில் பம்பை மேளம் முழங்க முக்கிய வீதி வழியாக கோவில் வந்தடைந்தனர். பின்னர் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் 500 பேருக்கு அன்னதானம் செய்தனர். இதில் கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கரகோஷத்தில் ஓம் சக்தி பராசக்தி என கோஷங்களை எழுப்பியவாறு அம்மனை வழிபட்டனர். இதில் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.